ஆந்திராவில் ஊறுகாய் விற்கிற ஷாப் பாருங்கள், எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. சுமார் அஞ்சு லட்ச ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பாங்க. நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இங்கே சிக்கன் ஊறுகாய் வந்து இரநூறு ரூபாய் ஒரு கிலோ. மறக்காமல் உங்கள் ஊரில் இந்த நான்வெஜ் ஊறுகாய் எவ்வளோ ஒரு கிலோ, அதாவது சிக்கன் ஊறுகாய் என்பது உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். பாருங்கள், பக்கத்துலேயே வாட்டர் பிளான்ட்டு கூட இருக்கும். இங்கே வந்து மினரல் வாட்டர், அதாவது ஒரு இருபது லிட்டர் can வந்து ஒரு பதினஞ்சு ரூபா வாங்கிக்குவாங்க. செப்பரேட்டாக இருக்கும். அது கூடவே இந்த ஊறுகாய் ஷாப் கூட பிளான் பண்ணாங்க. பாருங்கள், அவங்க அவங்களே தயார் பண்ணுவாங்க ஒரு சில நான்வெஜ் ஊறுகாய். மீதி எல்லாமே ஹோல்சேல் அவங்க கூட வாங்கிக்குவாங்க. இங்கெல்லாம் வேறு த தயார் பண்ணுறவங்க வேறு ஒரு ஒரு செ ஒரு மினி ஃபேக்ட்ரி மாதிரி வச்சு தயார் பண்ணுவாங்க. பெரிய பெரிய ட்ரம்மில் போட்டு விற்பாங்க ஊறுகாய். அவங்கக்கிட்ட இருந்து இவங்க வாங்கின்னு வந்து விற்பாங்க. பாருங்கள், நான்வெஜ் பிக்கிள்ஸ் வரைக்கும் இவங்களே ரெடி பண்ணிவிடுவாங்க. நல்ல லாபம் தரும் ஒரு தொழிலுன்ட்டே சொல்லலாம் இதை. அந்த பெண் பண்ணுறாங்க பாருங்கள். என் நண்பர் வாங்கிக்கிறாப்புல. அவர் ஒரு கிலோ சிக்கன் ஊறுகாய், பூண்டு ஊறுகாய் ஒரு அரை கிலோ வாங்குறாப்புல. ஆல்ரெடி இங்கேருந்து வாங்கின்னு போனோம், நல்லா ருசியாக இருக்குது, அதனால தான் திரும்ப வாங்குகிறோம். மறக்காமல் உங்கள் ஊரில் சிக்கன் ஊறுகாய் விலை என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.